வணக்கம் விவசாயிகளே. நம்ம தோட்டத்து மலேசியன் கோவக்காய் பதியம் தான் இது. நம்ம இப்போ தான் புதுசாக வச்சு ஒரு பத்து நாள் ஆகுது, சரிங்களா? நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இந்த வீடியோ என்னென்னா, நம்ம எல்லா இடத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மலேசியன் கோவக்காய் பிளான்ஸு எல்லாம் வந்து அதை வச்சு அதோட காய்கள் எல்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க, வீடியோஸ்லாம் என்ன ஷேர் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சு பெரிய ஸ்கேலெல்லாம் கேட்குறீங்க. ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்லாம் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க. பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு போட்டு விட்றீங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையாக வந்து என்னைய இது பண்ணுறீங்க, சரிங்களா? ஒரு thanks தான் அவங்களுக்கெல்லாம், சரிங்களா? அதை ஒரு நம்பிக்கை வச்சு அந்த பெரிய அமௌண்ட்டை போட்டு விட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நன்றி தான். நம்ம கரெக்டாக வந்து டெலிவரி வந்து மேக்ஸிமம் ரேட் பண்ணுறதே கிடையாது. நான் எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக தான் இருக்கும் பிளான்ட்டு. கொஞ்சம் மழை காரணத்தினால கொஞ்சம் லேட்டானதை தவிர வந்து மற்றபடி எப்படி டிலேயெல்லாம் ஆகாது. தொடர்ந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஐநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு வந்து நம்மளால் இப்போ வந்து ஒரு நம்மக்கிட்ட ஆர்டர் வர்றதை வந்து நம்ம டேட் சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க சார், அனுப்பி வைக்கிறேன், அந்த மாதிரி சொல்கிற ரேஞ்சுக்கு வந்து ஆர்டர் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தான் நான் சொல்லணும், கடமைப்பட்டிருக்கேன் நான். இது மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் நல்ல தரமான நல்ல ஒரு ரகம், அதாவது இதில் வந்து எந்த ஒரு மிக்சிங் எதுவுமே கிடையாது. நூறு பிளான்ட் எடுத்தாலும் சரி, அது நூறுமே மலேசியன் தான் இருக்கும். ஆயிரம் பிளான்ட் எடுத்தாலும் அதில் ஆயிரமே மலேசியன் தான் இருக்கும். அதில் இடையில வந்து வேறு வந்து ஒரு பிளான்ட்டும் வராது. கண்டிப்பாக வந்து ஒரு தரமான கோவக்காய் வந்து உங்களுக்கு நான் பிளான்ட் தருவேன் நான். தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் என்கிட்ட எத்தனையோ விவசாயிகள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே ரொம்பவும் ஹாப்பின்னு சொல்லி தான் சொல்கிறீங்க நீங்கள். அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஒரு சின்ன சேனலில் தான், ரெண்டு பீஸ்லேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் யாருக்கு வேணாலும் நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்காங்க. நான் எப்போ வேணாலும் வந்து உங்களுக்கு நான் டெலிவரி கொடுக்க ரெடியாக இருக்கேன்.